ரெண்டாவது அவங்க தமிழ் ரொம்ப அருமையான தமிழ். இந்த பாடினினா என்ன நிறைய பேருக்கு என்ன காக்கை பாடினியான்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த பாடினி தான் அவங்க, அப்படி வச்சுக்கிங்களா நீங்கள். ஸோ அதாவது சில விஷயங்களை வந்து சில பேர்ட்ட ரொம்ப ஒரு கஸ்தூரி ராஜா சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எப்படின்னா, நம்ம டேலண்ட்டாக இருக்கோங்கிறது வந்து வேறு விஷயம், அந்த டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு இருக்குல்ல, கஸ்தூரி ராஜா சார் தான் தமிழ் சினிமாவில் வந்து ஐடென்டிஃபை பண்ணி பல பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு. அதே மாதிரி வந்து பேரரசு சார், அவர்கிட்ட வந்து எப்போவுமே ஒரு படம், அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா படபடன்னு இருக்கும், ஆனால் அந்த எமோஷன் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுதான் வந்து அவரோட பெரிய ப்ளஸ், பேரரசு சாருடைய ப்ளஸ். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து மைக்கேல் போகுமிடம் இது தூரமில்லை, எனக்கு ரொம்ப பிடித்த படங்களில் ஒன்று Michael sir, and that is really great. அந்த இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் ஒவ்வொருத்தர்கிட்ட நம்ம கற்றுக்குறோம். ஸோ அந்த மாதிரி இதுலேருந்து நிறையா விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். கூடிய சீக்கிரம் இந்த சரண் இந்த படத்தை ஆக்சுவலாக சொன்னார்ல ப்ரொடியூசர் சார் வந்து தீபாவளி பேண்ட்டை பொங்கலுக்கு கொடுக்குறாருன்னு. ஆனால் இந்த கதைக்கு வந்து அவர் அந்த மியூசிக் அவ்வளோ யோசிக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா பண்ணுறது ரொம்ப கஷ்டம் சார். எல்லாராலையும் ராஜா சார் இட முடியாது பார்த்த உடனே சீன் மியூசிக் போடுறதுக்கு. ஆனால் நீங்கள் ரொம்ப அருமையாக எஃபர்ட் எடுத்து பண்ணிட்டீங்க brother. Same with cinematographers Perumal and Manivannan ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. எல்லா டெக்னீஷியனும் சரி. அண்ட் முக்கியமான விஷயம் மேடம் சுகுணா மேடம் வந்து அவங்க வந்து ஆஸ் அன் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக அவங்களுக்கு சினிமா வந்து தூரம் இருந்து பார்க்குறாங்கன்னு நினச்சேன். ஆக்சுவலாக ரொம்ப சீக்கிரமே அவங்க அதை கற்றுக்கிட்டாங்க. நான் ஒரு வாரத்துலேயே அவங்களுக்கு இந்த டேர்ம்ஸ் டெர்மாலஜிலாம் புரிஞ்சு போச்சு. ஸோ ஈஸியாக ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப thanks சொல்லணும். And as well assistant directors, இந்த ஸ்கிரிப்டை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமான ஒரு விஷயங்க. அவங்க எல்லோரும் அதுக்கடுத்த எஃபர்ட்டு. அண்ட் அதே நேரத்தில் இந்த ஒரு கிவன் பட்ஜெட்டில் ஒரு படத்தை பண்ணணும், அது கிவன் டேஸ்க்குள்ளே முடிக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம் இவங்ககிட்ட இருந்தது. பட் அந்த நிர்பந்தத்தை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக கடந்து போனாங்க. இது யார்கிட்டையுமே அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணாத ஒரு குணா சுப்ரமணியம் வந்து இவ்வளோ அழகாக எக்ஸிக்யூட் பண்ணுவார்னு எனக்கு தெரியவே தெரியாது. என்கிட்ட ஒரு கதை சொல்லும்போது கூட கட் பண்ணா சார், க்ளோஸில் கேமரா என்ன ஆகுதுன்னு அங்கேருந்து புல் பேக் பண்ணால் இங்கேருந்து ட்ராலி இப்படி போகணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அவர் அப்படிலாம் சொல்லவே இல்லை, நார்மலாக கதையாக சொன்னார். அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அசிஸ்டன்ட் கேமராமேன்ஸ் எல்லோரும் வந்து ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணாங்க. இந்த படம் வெற்றி அடையணும்னு நான் நம்புகிறேன். அந்த படத்தை நீ எடுத்து போய் சேர்க்குறது வந்து உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு எடுத்து போய் சேர்த்துருங்க. Thank you so much. Be part. Thank you, thank you.
Thank you, thank you.
Adesh Bala அடிக்கடி வந்துடுறாங்க எல்லாரும். அவர் வேறு ஓவர்லேப்பில் நின்றுருக்காரு. ரொம்ப அருமையான ஒரு ஆர்டிஸ்ட்டுங்க. சில சில விஷயங்களை வந்து எஸ்ஐயாக பண்ணுறது வந்து கஷ்டமான ஒரு விஷயம். அது அதாவது அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு லிமிட்டேஷனை அதை அழகாக அந்த பேரிகேட்டிவால் உடச்சி பண்ணார் பாருங்கள். அதனால் மறக்கவே முடியாது. இதில் நான் நல்லா நடித்தேங்கிறத விட நான் நல்லா நடிக்கிறதுக்கு எனக்கு பெரிய சப்போர்ட் பண்ணது Adesh Bala. Thank you so much. Thank you, thank you sir. வேறு யார் பேர் அதை விட்டு தானே தயவு செஞ்சு மன்னிச்சுங்க brothers. Thank you.
Thank you, thank you so much. So CD வெளியிடும் நேரம். So I call Suguna ma'am on to the stage, please. So Seesaw பட குழுவினர் முன்னிலையில் நமது கஸ்தூரி ராஜா சார் வெளியிட கே ராஜன் ஐயா அவர்கள் அது சிடியை பெற்றுக்கொள்வார்கள். So I request all of you to stand, please.
Seesaw team members எல்லாருமே ஸ்டேஜ்க்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். டெக்னிக்கல் டீம்ஸ் எல்லாருமே ஜாயின் பண்ணலாம் ப்ளீஸ். ஸோ ஒரு நல்ல படம். கண்டிப்பாக நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், press and media friends, so நீங்கள் இன்றி நாங்கள் இல்லை. ஸோ இந்த படத்தை கண்டிப்பாக எங்களுக்கு பெரிய சப்போர்ட் நீங்கள் கொடுக்கணும். So thank you, thank you so much. Thank you so much Seesaw team மற்றும் press and media, and thanks to all our special guest for joining this event. Thank you, thank you all.